ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஷ்ணு. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்னோடய ஃப்ரெண்டு வீட்டில் என்னோடய ஃப்ரெண்டோட அம்மா வந்து எனக்காக ஸ்பெஷலாக குட்டி குட்டியாக பணியாரம் சுட்டு தரேன்னு சொல்லியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு சைஸும் க்யூட்டாக இருந்துச்சு, டேஸ்ட்டும் வேறு லெவலில் அல்டிமேட்டாக இருந்துச்சு. எதனால இந்த பணியாரம் சுட்டு கொடுத்தாங்கன்னு தானே கேட்குறீங்க? அதையும் சொல்கிறேங்க. அடிக்கடி நான் அம்மா வீட்டுக்கு போவேன். போனோடனே அம்மா கையால் சூடாக ஒரு டீ போட்டு கொடுப்பாங்க. அந்த டீக்கு நான் அடிக்ட் ஆகிட்டேன்னே சொல்லலாம். அதுக்காகவே அடிக்கடி போவேன். அம்மா சூப்பராக டீ போடுவாங்க, சாப்பிடுவோம். ரீசன்ட் டேஸில் வந்து அதிகமாகவே மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. அப்போ ஈவினிங் டைம் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு தோணும். நான் போகிற வழியில் எங்கள் ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே ஒரு பணியார கடை இருக்குது. ஸோ அங்கே வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக போடுவாங்க. அதனால் நான் போகும்போதே வாங்கிட்டு போயிடுவேன். போய் எல்லோரும் உட்காந்து ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். அங்கே ஒரு குட்டி வாண்டு பையன் இருக்கான். அவனுக்கு பணியாரம்னா ரொம்ப பிடிக்கும். ஃபிஸ் அவனுக்காகவே மேக்ஸிமம் நான் போகிற டைமிங்கில் அவைலபிளாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வாங்கிட்டு போயிடுவேன். ஸோ அப்போ அம்மா ஒரு நாள் சொன்னாங்க, நான் ஒரு நாளைக்கு பணியாரம் செஞ்சு செஞ்சு தரேன் விஷ்ணு, சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா அம்மா, சரின்னு சொன்னேன். பட் சொன்ன மாதிரி டூ டேஸில் டூ த்ரீ டேஸ்லேயே வந்து அம்மா வீட்டில் பணியாரத்துக்கு செஞ்சு வச்சுட்டு எனக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி சுட்டு கொடுத்தாங்க. வேறு லெவலுங்க. என்ன தான் கடையில் சாப்பிட்டதை விட அம்மா கையில் சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு சின்னுக்கறி குச்சி மாதிரி வச்சு டக்கு டக்குன்னு திருப்பும்போது பார்க்குறதுக்கு எனக்கும் ஆசையாக தான் இருந்துச்சு. நம்ம சுட்டா ரொம்ப கேவலமாக வரும். அதனால் அம்மா சுடுறதை பேசாமல் வாயை மூடிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டாக சாப்பிட்டு வந்துடலான்ட்டு முடிவு பண்ணிவிட்டு அவங்க சுடுறதை அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே பார்த்துட்டே இருந்தேன். பார்க்கும்போது ஒயிட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தோம்னா அவங்க திருப்பி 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 நல்ல ஒரு லைட் ப்ரௌன் கலரில் வேக வச்சு சூப்பராக அப்படியே புசு புசுன்னு எடுத்து கொடுத்தாங்க. உட்காந்து ஒரு பிடி நல்லா சாப்பிட்டுட்டேன். என் பொண்ணு கடையில் சாப்பிட்றதே பிடிக்காது. பட் ஆனால் அவளுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கு மம்மி, டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டோ மூணோ சாப்பிட்டா. எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு நீங்கள் உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள்.